சிட்டுக்குருவி இரண்டு எங்கள் வீட்டில் கடந்த 35 ஆண்டுகளாக கூடிகட்டு வாழ்ந்து வருகிறது. சிட்டுக்குருவி இரண்டு எங்கள் வீட்டில் கடந்த 35 ஆண்டுகளாக கூடுகட்டி வாழ்ந்து வருகிறது. அது எங்கள் வீட்டுக்குள்ளே தன் குஞ்சுகளுக்கும் கூடி கட்டி தருகிறது. அதுவும் தன் குஞ்சுகளுக்கு இரையை தானாக தேடித் தருகிறது. அது தன் குஞ்சுகளுக்கு இரையை தானாக தேடித் தருகிறது. அக்குருவிகள் எங்கள் வீட்டிற்கு அழைக்காமல் தான் வருகிறது. அது தற்போது கூடுகட்டி வாசம் செய்வது ஊரில் உள்ள எங்கள் இல்லத்தில். அது தற்போது கூடுகட்டி வாசம் செய்வது ஊரில் உள்ள எங்கள் இல்லத்தில். அக்குருவிகளுக்கும் எங்கள் மீது பாசம் இருக்கிறது அதன் உள்ளத்தில். அக்குருவிகள் எங்களோடு உறவாட விரும்புகிறது. அக்குருவிகள் எங்களோடு உறவாக விரும்புகிறது. அது எங்கு சென்றாலும் இரவானதும் தன் கூட்டுக்கு திரும்புகிறது. அக்குருவிகள் எங்களோடு உறவாட விரும்புகிறது. அது எங்கு சென்றாலும் இரவானதும் தன் கூட்டிற்கு திரும்புகிறது. இச்சிறிய பறவைக்கும் எங்கள் மீது பாசம். இச்சிறிய பறவைக்கும் எங்கள் மீது பாசம். அதனால் தான் அப்பறவை எங்கள் வீட்டில் செய்கிறது வாசம். குருவிகள் எங்கள் வீட்டிற்கு அழைக்காத விருந்தாளி. அக்குருவிகள் எங்கள் வீட்டிற்கு அழைக்காத விருந்தாளி. ஆனால் அதன் கூட்டுக்கு அதுதான் முதலாளி. நாங்கள் அக்குருவிக்கு இரை போட்டதும் இல்லை. நாங்கள் அக்குருவிக்கு இரை போட்டதுமில்லை. அது எங்களிடம் இரை கேட்டதும் இல்லை. அக்குருவிகள் எங்கள் கடைக்குள் வந்து தானியத்தை தானாக உண்ணும். அக்குருவிகள் எங்கள் கடைக்குள் வந்து தானியத்தை தானாக உண்ணும். அத்தானியம் அதற்கு மானியம் என்று எண்ணும். அக்குருவிகள் எங்கள் கடைக்குள் வந்து தானியத்தை தானாக உண்ணும். அத்தானியம் அதற்கு மானியம் என்று எண்ணும். அக்குருவிகளுக்கு எங்களை பார்த்து இருப்பதில்லை அச்சம். அக்குருவிகளுக்கு எங்களை பார்த்து இருப்பதில்லை அச்சம். அக்குருவிகள் போடும் எச்சம்தான் எங்களுக்கு மிச்சம். அக்குருவிகளுக்கு எங்களை பார்த்து இருப்பதில்லை அச்சம். அக்குருவிகள் போடும் எச்சம்தான் எங்களுக்கு மிச்சம். அக்குருவிகள் தற்போது கூடிகட்டி வசிப்பது ஊரில் உள்ள எங்கள் வீட்டு வலது பக்க சன்னலின் வெளிப்பக்கம்.
அக்குருவிகள் தற்போது கூடிகட்டி வசிப்பது ஊரில் உள்ள எங்கள் வீட்டு வலது பக்க சன்னல் வெளிப்பக்கம். அக்குருவிகளுக்கு எங்கள் வீட்டில் வர வெட்கம். ஏனென்றால் அக்குருவிகளுக்கு எங்கள் வீட்டு சன்னல் தான் சொர்க்கம். அக்குருவிகளுக்கு எங்கள் வீட்டின் உள்ளே வர வெட்கம். ஏனென்றால் அக்குருவிகளுக்கு எங்கள் வீட்டு சன்னல் தான் சொர்க்கம். நான் மேலே கூறியது அனைத்தும் முற்றிலும் உண்மை. நான் மேலே கூறியது அனைத்தும் முற்றிலும் உண்மை. நம் வீட்டில் வசிக்கும் குருவிகளால் நமக்கு என்ன நன்மை? இதற்கு விடை தெரிந்தவர்கள் கூறுங்கள். இதற்கு விடை தெரிந்தவர்கள் கூறுங்கள். அக்குருவியை காண எங்கள் ஊருக்கும் வாருங்கள். எங்கள் ஊருக்கு வந்து பாருங்கள், இதன் உண்மை தெரியும். எங்கள் ஊருக்கு வந்து பாருங்கள், இதன் உண்மை தெரியும். அதனால் அக்குருவிகள் உங்களுக்கும் நன்மை புரியும். சிட்டுக்குருவிகள் ஒரு சிறிய பறவை. சிட்டுக்குருவிகள் ஒரு சிறிய பறவை. ஆனால் அக்குருவிகள் வளர்ப்பது பெரிய உறவை. அச்சிட்டுக்குருவிகள் எங்களுக்கு தொல்லை தருவதில்லை. இச்சிட்டுக்குருவிகள் எங்களுக்கு தொல்லை தருவதில்லை. அவை நெல்லை குறித்தாலும் எல்லை மீறுவதில்லை. அச்சிட்டுக்குருவிகள் எங்களுக்கு தொல்லை தருவதில்லை. அவைகள் நெல்லை குறித்தாலும் எல்லை மீறுவதில்லை.